இப்ப முருகனும் அங்க அடிமைதான், தமிழிசையும் அப்படித்தான். அமித்ஷா பேசின தமிழ்நாட்டுக்காரன் அந்த நாட்டை ஆளலாமன்னு சொன்னாங்கல்ல, தமிழர்கள்லாம் திருடனா அப்ப நிர்மலா சீதாராமனும் திருடன் தான். அப்ப தமிழ்நாட்டு பாஜகக்காரனும் திருடர்கள் தான். அமித்ஷா சொல்றாரு தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஒரிசா ஆளக்கூடாதுன்னா மோடி இங்க ஆளுமை செலுத்துறாங்க, எப்படி ஏத்துக்க முடியும்? அங்க vkpandian ஆளக்கூடாது, தமிழ்நாட்டுக்காரன் ஆளக்கூடாது, ரைட்டு. நீங்க யாரு? மோடி யாரு? குஜராத்துக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா? நாங்க விடுவோமா? இது கலைஞர் மண், பெரியார் மண், இது புரட்சியாளர் அம்பேத்கர் காலெடுத்து வச்ச மண், சமூக நீதி மண், இது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் வாழ்கிற மண். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் காவடி எடுக்கிறார்கள், முருகன் காவடி எடுக்கிறார்கள், ஆடி மகிழ்கிறார்கள். திருவள்ளுவருடைய புகழை பாடுவது. பிறந்தால் அடுத்து நான் தமிழனாகத்தான் பிறக்க வேண்டும். ஒரிசா மாநிலத்திற்குள்ளே செல்லும் போது தமிழ்நாட்டுக்காரன் திருடன் என்று சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? கடவுள் மனித உருவத்தில் இல்லை, நம்மை ஈன்றெடுத்து தாயின் தந்தை உருவத்தில் தான் என்பதை இந்த முட்டாள்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன்.
BEST ART MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொன்னி வளவன் vck பொறுப்பாளர், தமிழகத்தை பாரதிய ஜனதா வஞ்சிச்சு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம்.
நம்ம மதுரையை சேர்ந்த vkpandian அவர்களை மோடி அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
மோடி அமித்ஷாவுடைய உரை என்பது RSS உடைய சித்தாந்தம். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி முருகன் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அதே போல ஒரிசா மாநிலத்தில் ஜெகநாதர் மீது நம்பிக்கை வைத்திருக்கு. அப்ப அந்த ஜெகநாதரை காரணம் காட்டி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவறை பொக்கிஷங்கள் களவாடப்படுகிறது என்கிற ஒரு பிரச்சாரத்தை சொல்லி, மத ரீதியான பிரச்சாரத்தை சொல்லி திரு vkpandian அவர்கள் IAS உயர் பதவியிலே பணியாற்றியவர். நவீன் பட்நாயக் அவருடைய bjp அந்த கட்சியிலே அந்த மக்களுக்கு துறை சார்ந்த பல நலத்திட்டங்களை செஞ்சார். ஆனால் அதை பொறுக்க முடியாத, ஏற்க முடியாத அமித்ஷாவும் மோடி போன்ற RSS Sangh Parivar கும்பல் அங்கே ஒரிசாவிலே, ஒரிசா மாநிலத்திலே தேர்தல் பிரச்சாரத்திலே vkpandian தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழ்நாட்டுக்காரர், ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷங்கள் திருடப்பட்டார், அவர் கைகளுக்கு போனது சொன்னவர்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் காவடி எடுக்கிறார்கள், முருகன் காவடி எடுக்கிறார்கள், ஆடி மகிழ்கிறார்கள். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரையை சேர்ந்த vkpandian Odisha மாநிலத்தை ஆள வேண்டாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஆளக்கூடாது என்கிற அமித்ஷா அவர்கள் சொல்லுகிற கருத்துக்கும், தமிழ்நாட்டுக்காரர்களே ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷன் கைமாறியது, அது களவாடப்பட்டது என்று சொன்ன மோடியுடைய இந்த கருத்து, அப்ப நீங்க என்ன இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகனை தூக்குவதும், கர்நாடகாவுக்கு போனா அங்க இருக்கிற பிரசித்தி பெற்ற கோயிலும், ஆந்திராவுக்கு போனா ஏழுமலையான கொண்டாடுவதும், தமிழ்நாட்டுக்கு வந்தா திருவள்ளுவருடைய புகழை பாடுவது. பிறந்தால் அடுத்து நான் தமிழனாகத்தான் பிறக்க வேண்டும். தமிழர் உடையிலே வந்து காவி உடையை தூக்கி எறிஞ்சு விட்டு வேட்டி சட்டை அணிந்து மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்கிற மோடி அவர்களே, ஒரிசா மாநிலத்திற்குள்ளே செல்லும் போது தமிழ்நாட்டுக்காரன் திருடன் என்பது சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஏன் bjp வாய் திறக்கல? ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணாமலை வாய் திறக்கல? தமிழர்கள் திருடல்னா அப்ப ஒரு மாநிலத்துக்கு ஏத்த மாதிரி ஜெகநாதரை வழிபடுகிற மக்களிடத்திலே தமிழர்கள் திருடல் என்பது சொல்லுவதும் போல, தமிழ்நாட்டுக்கு வந்த திருச்செந்தூரிலே காவடி எடுப்பதும், பழனியிலே காவடி எடுப்பதும், முருகனை வழிபடுவதும் என்கிற மத ரீதியான கருத்துக்களை சொல்லி தமிழ் சமூகத்துக்குள்ளேயும் இன்னும் பிற சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கிற இந்த RSS Sangh Parivar கும்பலை நாம் உடை தெரிய வேண்டிய காலகட்டத்திலே நாம் நிற்கிறோம்.
தமிழர்கள் இப்போ உணர்வாங்களா இப்படி பேசுறதை பார்த்துட்டு?
குஜராத்திக்கு அன்னைக்கே வந்து மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, குஜராத்தில் இருக்கிற மோடியா தமிழ்நாட்டு லேடியான்னு சொன்ன மிகப்பெரிய சவால் வாழ்ந்த தலைவர்கள் வாழ்ந்த மண். மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் இந்தியாவின் திசைவழி போக்கியை மாற்றியவர். அப்பேற்பட்ட ஆளுமை கொண்ட தலைவர்கள் இவர்கள். அவர்கள் இருக்கும் வரை RSS Sangh Parivar கும்பல் தமிழ்நாட்டுக்குள்ளே அடி வைக்க முடியாத நிலை இருந்தது. அவர் இருவரும் தலைவர்கள் மறைவுக்கு பிறகு மறைமுகமாக தமிழ்நாட்டை வந்து ஆளுமை செய்வதற்கான, ஆக்கிரமிப்பு செய்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிற மோடி அவர்களை எச்சரித்து எமது தலைவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் 2019 இந்த மோடி கும்பல் வரக்கூடாது, இவர்கள் வந்தால் இந்த தேசத்தை காவிமயமாக்குவார்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்துவார்கள், ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற அறைகோலை விடுத்தார். செவி கொடுத்து கேட்கவில்லை. அதனுடைய விளைவுதான் இன்று 2024 தேர்தல் பரப்புரையிலே தமிழர்கள் திருடலர் என்கிற முத்திரையை குத்துகிறார்கள். இன்னும் சொல்ல போனா எழுச்சி தமிழர் திருமாவளவன் 2019 முழங்கினார், இது மோடி கும்பல் அல்ல, இது RSS Sangh Parivar அமைப்புகளால் சரி அவர்களால் இயக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய அரசியல் சர்வாதிகார ஆக்கிரமிப்பு. பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கி மக்களுக்கு வேலை வாய்ப்பின்றி பொதுத்துறை நிறுவனத்தில் இருந்து விடுபட்டு தனியார் நிறுவனத்திலே கையேந்துகிற ஒரு அவல நிலை உருவாக்குகிற நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த மோடி கும்பல். ஆனால் அதற்கான தேர்தல் பரப்புரை அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்றவாறு, அந்தந்த மக்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு அவருடைய தேர்தல் பரப்புரை இருந்திருக்கிறது என்பது என்று நாம் வேதனைப்படுகிறோம். தமிழ்நாட்டு பாஜக கும்பல் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மோடி ஒரிசாவிலே பேசிய மோடியுடைய வார்த்தைக்கும் ஒரிசாவிலே பேசிய அமித்ஷாவுடைய வார்த்தைக்கும் தமிழ்நாட்டு பாஜக கும்பல் வாய் திறக்காததுக்கு என்ன காரணம்? அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற கேள்வி எழும்பிருக்கிறது.
ராகுலுடைய அசுர வளர்ச்சி அவங்களுக்கு பயத்தை உண்டாக்கிடுச்சா?
இன்றைய இந்த இந்தியா கூட்டணியின் தேர்தல் பரப்புரை வெகு மக்கள் வந்து மோடியுடைய எதிர்ப்பை காட்டுகிற பொழுது அதிலிருந்து சற்று பின்வாங்கி இருக்கிறார்கள். முழுமையாக பின்வாங்கியதாக நாம் கருதப்பட முடியாது. ஒருவேளை தப்பித்தவறி 2024 வந்தால் இந்த அஜந்தாக்கள் அப்படி இருக்கும். இது இவர்களால் தீர்மானிக்கப்பட்டதல்ல, அமித்ஷாவால் மோடியால் தீர்மானிக்கப்பட்டதல்ல, RSS Sangh Parivar கும்பலால் கைத்தேர்ந்த IAS IPS அதிகாரிகளால் பல நீண்ட நாட்களாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவர்கள் எழுதிய காவி சட்டத்திற்கு, அவர்கள் எழுதிய மனு சட்டத்திற்கு ஒரு அஜந்தாக்கள் உருவாக்கி பல அதிகாரிகள் செயல் திட்டம் வடிவமைக்கப்பட்ட திட்டம் அது. இவர் இன்று சற்று தேர்தலுக்காக அதையெல்லாம் இல்லை. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும், தமிழ்நாட்டிலே மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களும், அண்ணன் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து இந்த மோடியுடைய முகத்திரை கிழித்தார்கள். இனி வரும் காலங்களில் இவர் வெற்றி பெற்றால் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கலாச்சாரம் என்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வருவார்கள். உடையில் சாயம், உணவில் சாயம், கல்வியில் சாயம், கரன்சியில் சாயம் என்கிற சாயமாக, காவி சாயமாக துடிக்கிறார்கள் என்பதை தேர்தல் பரப்புரைகளை இந்தியா கூட்டணி தலைவர்கள் வெளிப்படுத்தியதன் விளைவாக சற்று பின்வாங்கியிருக்கிறார்கள். அது நிரந்தரமாக இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்கிற முறை வந்தால் மாநிலத்திலே சட்டமன்ற தேர்தல் நடக்காது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்காது, அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான RSS கும்பல் எழுதப்பட்டிருக்கிற அரசியலமைப்பு சட்டம் தான் மனு சட்டம். அச்சட்டம் நிறைவேறக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு கூட மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் என் உயிரே போனாலும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பேன் என்கிற ஒரு உறுதிமொழியை தந்திருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்திலே சமூக நீதி இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது, ஜனநாயகம் இருக்கிறது, மக்களின் அடிப்படை உரிமைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து அனைத்து தலைவர்களும் போராடுகிற தருணத்தில் அதுக்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொண்ட RSS BJP கும்பல் இல்ல இல்ல ஒருபோது ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே தேர்தல் கொண்டு வரலன்னு சொல்லி அவர் இன்னைக்கு சற்று பின்வாங்கி இருப்பது என்பதை எண்ணி இந்தியா கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. நான் தாய்க்கு பிறக்கவில்லைன்னு சொல்ற எவனும் மனிதன் கிடையாது. எல்லாரும் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவன் தான், மனித உருவிலிருந்து பிறந்தவன் தான். மனித இயல்பாக மனித உருவங்கள் அங்கிருந்து வந்தவர்கள் தான். முட்டாள்தனமான இந்த பதிலை யாரும் மனிதர்கள் கடவுள் அல்ல, மனிதர்கள் கடவுளாக போதிப்பவர்கள் கிடையாது. மனிதர்கள் கடவுளாக சித்தரிக்கப்பட்ட ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள் எல்லாம் சிறையில அடைக்கப்பட்டார்கள் கொலை குற்றவாளிகளாக. வடநாட்டுகளில் எத்தனையோ சாமியார்கள் என்று தன்னை கடவுளாக பாவித்தவர்கள் எல்லாம் இன்று சிறையிலே அடைபெற்றிருக்கிறார். கடவுள் மனித உருவத்தில் இல்லை, நம்மை ஈன்றெடுத்து தாயின் தந்தை உருவத்தில் தான் என்பதை புறக்கணித்து பேசிய மூடர்களே, கடவுள் தாயும் தந்தையும் தாம் கடவுள். தமிழ் கடவுள் தமிழ்நாட்டில் என்ன சொல்றான்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பது தமிழ்நாட்டு மரபு. அதுவே உணர்த்துவதை விடுதலை சிறுத்தைகளின் கடமையாக சொல்ல இந்த நேரத்தில் நான் கடமை பெற்றிருக்கிறோம். தாய் தந்தை போதித்த பகவான் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை, இந்த மூவரும் தான் நம்முடைய காப்பரன். இவர் தான் கடவுள் என்கிற நேசிக்கிற தமிழ்நாட்டிலிருந்து இந்த முட்டாள்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். நிர்மலா சீதாராமன் மத்தியிலே உட்கார்ந்துட்டு பயங்கரமா பேசுறாங்க தமிழ்நாட்டுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி. அந்த அம்மாவை கேட்கிறேன், தமிழர்கள்லாம் திருடனா? அப்ப நிர்மலா சீதாராமனும் திருடன் தான். தமிழ்நாட்டுக்காரர்கள் திருடன், தமிழ்நாட்டுக்காரன் தேசத்தை ஆளலாமா? ஒரிசாவில பேசின அமித்ஷா குரல் சரியானதுன்னா அப்ப நிர்மலா சீதாராமன் அங்க கையெழுத்து போட மட்டும்தான் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த துறை சார்ந்த அமைச்சரா அவங்க மதிக்கல. காரர்கள் யாரோ ஒரு துறைக்கு ஆள் தேவை. அது மாதிரிதான் எல் முருகனை பிடிச்சாங்க. எல் முருகனை எப்படி பிடிச்சாங்க? அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு மாநில தலைமை கொடுத்தாங்க. உடனே ஒரு மத்தியத்துல பொறுப்பு கொடுத்தாங்க, மத்திய அமைச்சர் இணையமைச்சரா கொடுத்தாங்க. அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நாங்க அதீத பற்று உள்ளவர்கள் எப்படி காட்டிக்கொண்டவர்கள் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்தை விளைவிக்கிறார். மோடி கும்பலுடைய வேலை என்ன, RSS கும்பல் வேலை என்னன்னா ஒருவரை புகழ்ந்து கொண்டே அவர்களை இகழ்வதுதான் அவருடைய வேலை. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்நாட்டுக்காரர்களுடைய பெருமை பேசும் இவர்கள் ஒரிசாவில போய் தமிழ்நாட்டுக்காரன் திருடன் பேசு. இப்ப புரிஞ்சு கொண்டா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. இப்ப முருகனும் அங்க அடிமைதான், தமிழிசையும் அப்படித்தான், அண்ணாமலையும் இங்க இருக்கிற நிர்மலா சீதாராமன், இங்க இருக்கிற முருகன் உள்பட்ட இவங்க எல்லாம் யாருன்னா அமித்ஷா பேசின தமிழ்நாட்டுக்காரன் அந்த நாட்டை ஆளலாமன்னு சொன்னாங்கல்ல, அப்படி தமிழ்நாட்டுல டெல்லியில வாடகையா இருக்கிறவங்க தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய வருத்தமா தான். இப்ப இவங்களையும் அவங்க ஒரு அமைச்சரா ஏத்துக்கல. தமிழ்நாட்டு மக்களுடைய கண் துடைப்புக்காக, தமிழ்நாட்டு மக்களை திருப்திப்படுத்துவதற்காக, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை திருப்திப்படுத்துவதற்காக நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இத்தனை அமைச்சர்களை கொடுத்திருக்கிறோம், தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வெற்றி பெறாவிட்டாலும் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்டாலும் நாங்க இத்தனை அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறோம், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 2 எம்பி வரலாம் கூட நிர்மலா சீதாராமன் கொடுத்திருக்கிறோம். ஆக நீங்க வாக்களிக்காவிட்டாலும் தமிழர்களுக்கு நாங்க மதிப்பளிக்கிறோம் என்கிற பொய்யான இந்த பாவனையை காட்டி இவர்களை வைத்து அரசியல் நடத்துகிற இந்த அற்ப பதர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் அவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில இருந்து 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில இருந்து அவங்களுக்கும் வந்து பாரத மாதாக்கு சேன் போடுற கும்பல் இருக்கு. அப்ப அவங்க திருடர்களான்னு நான் கேட்கிறேன். இப்ப நான் அவரே கேட்கிறேன். அப்ப தமிழ்நாட்டு பாஜகக்காரரும் திருடர்கள் தான், தமிழ்நாட்டுக்காரர்கள் திருடர்கள் தான். அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜக வடநாட்டுக்காரங்களா? அமித்ஷா சொல்றாரு தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஒரிசா ஆளக்கூடாதுன்னா ஏன் வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டை ஆளலாமா? அப்ப எங்க கேள்வி வருமா வராதா? மோடி இங்க ஆளுமை செலுத்துறாங்க, எப்படி ஏத்துக்க முடியும்? அங்க vkpandian ஆளக்கூடாது, தமிழ்நாட்டுக்காரன் ஆளக்கூடாது, ரைட்டு. நீங்க யாரு? மோடி யாரு? குஜராத்துக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா? நாங்க விடுவோமா? இது கலைஞர் மண், பெரியார் மண், இது புரட்சியாளர் அம்பேத்கர் கால் எடுத்து வச்ச மண், சமூக நீதி மண், இது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் வாழ்கிற மண். ஆகவே அனைத்து தரப்பு மக்களும் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற அறைகோல் விடுத்த அண்ணன் திருமாவளவன் சொன்ன வார்த்தை இன்னைக்கு பலிச்சுதான் இல்லையா? எப்ப நீங்க எல்லாம் ஒன்னா சேருங்க. அதான் மம்தா பானர்ஜி பார்த்தாரு, நவீன் பட்நாயக் பார்த்தாரு, ஆந்திராவில் இருக்கிற தலைவர்களை சந்திச்சாரு, மேற்கு வங்க முதல்வர் எல்லாரையும் சந்திச்சுன்னா சொன்னாங்க, நீங்க சிதறி கிடப்பதனால், இந்திய அளவில் இருக்கிற மாநில கட்சிகள் சிதறி கிடப்பதனால் பாஜக கும்பல் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்க எல்லாம் சிதறி கிடக்கிற கம்யூனிஸ்ட் போன்ற இடதுசாரிகள் அமைப்புகளை ஓரணியில் திரள வேண்டும், பாஜகவுக்கு நாம் முடிவு கட்ட வேண்டும் என்கிற முயற்சியை மேற்கொண்ட மிக பெரும் தலைவர் அண்ணன் திருமாவளவன். அதனாலதான் இந்த இந்தியா கூட்டணிக்கு அஸ்திவார் விட்டவர், இந்தியா கூட்டணி உருவாவதற்கான பெரும் உழைத்தவர். அந்த இந்தியா கூட்டணி இந்த தேசத்தை ஆள போகிறது, சன்பரிவார் கும்பல் காணாத போக போகிறது. அண்ணன் திருமாவளவன் ஒவ்வொன்றையும் அணுவணுவாக நேசித்து சொன்னார். தென் மாநிலங்களிலிருந்து திருமாவளவன் என்கிற புயல் கிளம்பிதான் இந்திய தேசத்தின் விழுமின்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இது யாரு நீங்க ஒத்து போறீங்களா? பிரசாந்த் கிஷோர் உளறி கொண்டிருக்கிறார். நல்ல மனிதர், ஒரு அரசு வியூகமானவர் தான். அவரை வந்து பிரசாந்த் கிஷோர் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்கிற ஒரு கருத்தை முதலிலே அவர் தெரிவித்து வந்தார். பிரசாந்த் கிஷோருடைய என்ன பலம் பொண்ணு 2 கட்ட தேர்தல் நடக்க வேண்டிய நிலையில் மக்களுடைய மனநிலை அப்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவது உறுதியாயிடுச்சு. அது வெளிப்படையா சொன்னார். அது வெளிப்படையா சொன்னார். இப்ப வெளிப்படையா காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதா அவர் வெளிப்படையா சொன்னதை ஏற்றுக்கொள்ள முடியாத சில சன்பரிவார் கும்பல் அவரை திரட்டன் பண்ணி, நீங்க ஏதாவது கருத்து பதிவிடக்கூடாது, எதிர்கருத்து பதிவிடுங்க, அப்படின்னு அவரை திட்டம் பண்ணியிருப்பதா நான் உணர்கிறேன். முற்று முழுவதுமாக இந்தியா கூட்டணி ஆட்சியிலே அமரும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கப்படும், எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனுடைய கரம் வலுப்பெறும், தமிழ்நாட்டிலே தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் உடன்பட்ட இதர ஜனநாயக சக்திகளின் இந்த கூட்டணி இந்தியா கூட்டணி அமருவதற்கு ராகுல் காந்தி அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் என்பதை நம்பிக்கையோடு இந்த நேர்காணல் மூலம் நான் சொல்ல விரும்புகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எந்த இடர்பாடும் இன்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் மக்களுக்கு புரியும் வகையில் பேசுறதுக்கு பொன்னிவளவன் அவர்களுக்கு எங்கள் பெஸ்ட் ஆர்ட் மீடியா சார்பாக நன்றிகளும் வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.